ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், வந்து நான் வந்து இப்போது சமீபத்தில் வந்து ஒரு ஹோட்டல் போயிருந்தோம். அங்கே போகும்போது இந்த பெயிண்டிங் இருந்தது பாருங்கள். இதை பார்த்த உடனே வந்து எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது எனக்கு. ஓகே, நமக்கு இந்த அர்த்தங்கள்லாம் தெரியும், இதை வந்து எல்லாருக்கும் நம்ம சொல்லலாம்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். நான் அப்படியே வந்து என்னோடய கிராண்ட்சனுக்கு வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். நான் அவருக்கு புரியுமா புரியாதான், பட் அவருக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன் பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக அந்த பெயிண்டிங் பார்த்த உடனே பரவாயில்ல, பழைய காலங்கள் இப்போ வந்து நம்ம அங்கங்கே அங்கங்கே எல்லோரும் வந்து இந்த பெயிண்டிங் மூலமாக சில இதுகள் மூலமாக நமக்கு தெரியப்படுத்திட்டே தான் இருக்கு. இப்போ உங்களுக்கே தெரியும் வந்து நிறைய ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா மண்பானை வச்சுருப்பாங்க, வெண்கல பானை வச்சுருப்பாங்க, இந்த மாதிரிலாம் சமையல்லாம் வந்து வித்தியாச வித்தியாசமாக வச்சுருக்காங்களே, அந்த மாதிரி தான் வந்து இதுவும் வச்சுருக்காங்க பாருங்கள். இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஷார்ட்ஸில் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறேன் நான். எனக்கு ப்ரீஃபாக சொல்லணும்னு ஆசை பாருங்கள், சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்காக ப்ரீஃபாக நான் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பெயிண்டிங். மாடு வந்து விலை பேசுவாங்க. மாடு விலை பேசினா பார்த்தீங்கன்னா எப்படி பேசும் பார்த்தீங்கன்னா ஒரு டவலை போட்டுப்பாங்க. ரெண்டு பேர் நிற்கிறாங்க, ரெண்டு பேருக்கு ஒரு டவலை போட்டு கைக்குள்ளே பேசிப்பாங்க பாருங்கள். கைக்குள்ளே பேசிப்பாங்க ரெண்டு பேரும். அந்த 500 1000லாம் எப்படி பேசுவாங்க, 500லாம் எப்படி பேசுவாங்கன்னு தெரியாது. அந்த 250 ரூபாலாம் எப்படி பேசுவாங்க நமக்கு தெரியாது பாருங்கள். உள்ளுக்குள்ளே பேசிப்பாங்க, தலையாட்டிப்பாங்க. அப்புறம் இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் மேலே போங்க அப்படின்வாங்க. அந்த மாதிரிலாம் வந்து இல்லை இல்லை அவ்வளோ இல்லை கொஞ்சம் கீழே இறங்கி வாங்க அப்படின்வாங்க. அதாவது அவங்க நாங்கள் 4000 ரூபாய் சொல்கிறோம், அவ்வளோலாம் இல்லை கொஞ்சம் கீழே இறங்கி வாங்கன்னா கொஞ்சம் குறைச்சி சொல்லுங்கள் அப்படின்வாங்க. இவங்க நம்ம இன்னொருத்தவங்க விலை நிறைய எதிர்பார்க்க என்ன பண்ணுவாங்கன்னா இல்லை இல்லை கொஞ்சம் மேலே வாங்க அப்படின்வாங்க. அது எப்படி பேசுனாங்கன்னு தெரியல பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்கள். வந்து அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக, எனக்கு தெரிஞ்சிருக்குன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்களேன். அது உங்களுக்கும் சொல்லணும்னு நினச்சி ஆசைப்பட்டு தான் சொன்னேன் நான். இதை விட என்னென்னு பார்த்தீங்கன்னா மாடு பிடிக்கிறது. மாடு பிடிக்கிறதுனா மாடு விலைக்கு வாங்கணும். இப்போ இந்த காலங்கள் மாதிரி இதுவோ ஆடோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது இல்லையா? ஸோ அவங்களுக்கு மாடு எங்கே இருக்குன்னு தெரியவும் தெரியாது. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா நடந்தே போவாங்க பாருங்கள். வந்து இங்கேருந்து நடந்தே போய் நம்ம ஊர் இருக்குன்னா நம்ம ஊர்லேருந்து நடந்தே போவாங்க. ஒரு 3 கிலோமீட்டரில் அடுத்து ஒரு கிராமம் வரும் எப்படி பார்த்தாலும். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அங்கே போயிட்டு அங்கே விசாரிப்பாங்க, இங்கே ஏன்னா விலைக்கு வருதா விலைக்கு வருதான்னு கேட்பாங்களாம். கேட்டு வந்து அங்கே எல்லாம் பார்த்து முடிச்சு எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு திருப்பி பக்கத்து ஊருக்கு போகிறது. அங்கே போய் எப்படி வந்து பார்த்தோன்னா ஒரு 4-5 மினிமம் வந்து ஒரு 3-4 கிராமத்தை வந்து கவர் பண்ணிட்டு வருவாங்க பாருங்களேன். எங்கெங்கே எவ்வளோ எவ்வளோ மாடு இருக்குது, எவ்வளோ விலை அப்படின்னு தெரிஞ்சுட்டு வந்து சொல்லுவாங்க நமக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணோன்னா ஓகே இந்த விலைக்கு இவ்வளோ வாங்குங்கன்ட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொடுத்து விடுவாங்க. சப்போஸ் அந்த விலைக்கு அவங்க கட்டுப்படி ஆகலை அப்படின்னா இந்த கொடுத்து வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்புவாங்க பாருங்கள். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா பணம் கொண்டே போயிருப்பாங்க. இப்போ நம்ம 10,000 ரூபாய்க்கு மாடு வாங்க முடிவு பண்ணாங்க, 10,000 கொடுத்து விட்டுருவாங்க. அவங்க அங்கே பேசி வாங்கிட்டு வருவாங்க. அந்த பணத்தை கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போ மாதிரிலாம் எதுவும் கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா வேஷ்டி உள்ளே வச்சு கட்டிட்டு அதுக்கு மேலே பெல்ட்டு மாதிரி மாட்டிப்பாங்க பாருங்கள். அந்த மாதிரி மாட்டிப்பாங்க. ஒரு மஞ்சள் பையில் வச்சுட்டு அதை சுற்றிட்டு பெல்ட்டு மாதிரி வச்சு மாட்டிப்பாங்க பாருங்களேன். எவ்வளோ பாருங்களேன், அவ்வளோ இருந்தால் கூட அந்த அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சேஃபு தான் வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா ஒரு நாள் திருப்பி வரப்போகிறது கிடையாது. ஒரு நாள் ஆனாலும் 2 நாள் ஆனாலும் ஒரு ஊரில் படுத்துட்டு அப்புறமா திருப்பி எழுந்திரிச்சு அடுத்த ஊருக்கு போய் நடந்து போவாங்க. அந்த மாதிரிலாம் பிடிச்சிட்டு வராங்க பாருங்கள். எவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கே வந்து ஒரு ஆர்வம் வருது. அவங்கெல்லாம் பண்ணதை பார்த்தா நம்ம பண்ணது அவ்வளோ நமக்கு இந்த ரொம்ப அட்வான்ஸ்டாக தானே எல்லாமே இருக்கு இல்லையா? அதை நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். இப்போ பாருங்களேன், இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். Okay, thank you.